இப்போ நம்ம காரக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நிறைய காய்கறிகள்லாம் போட்டு காரக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதற்கு என்னென்ன காய்கறிகள்லாம் தேவை அப்படின்னு பார்க்கலாம். காய்கறிகள்: உருளைக்கிழங்கு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், கத்திரிக்காய், தக்காளி பழம், முருங்கைக்காய். இந்த காய்கறிகள் தான் தேவை. அரைக்கிறதுக்கு தக்காளி பழம், பல்லாரி, கருவேப்பிலை, சின்ன சீரகம், தேங்காய் இதெல்லாம் அரைக்க. புளி ஒரு லெமன் சைஸில் ஊற போட்டு அதை ஃபில்டர் பண்ணி வச்சாச்சு. இப்போ அரைக்க தேவையான பொருட்கள்லாம் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. அது கூட நம்ம ஒரு நாலு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நம்ம அடுப்பில் கடாயை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி காஞ்சோடனே கடுகு போட்டாச்சு, கொஞ்சம் வெந்தயம் போட்டாச்சு, வெங்காயம் போட்டாச்சு, கருவேப்பிலை போட்டாச்சு, கத்திரிக்காய் வதக்கி விட்டுக்கணும். அப்புறம் மூணு பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், தக்காளி பழம், எல்லா காய்கறியும் போட்டு மிதமான தீயில நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும். அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச விழுது இருக்கு இல்லையா, தேங்காய், தக்காளி பழம், வெங்காயம், சின்ன சீரகம், கருவேப்பிலை போட்டு அரைச்சி வச்ச விழுதுகள் எல்லாத்தையும் குழம்பு மிளகாத்தூளோட உள்ளே ஊற்றிக்கணும். அதை ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். கரைச்சி வச்ச புளி தண்ணியையும் நம்ம அதுக்குள்ளே ஊற்றிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். தேவையான அளவு புளி பார்த்து தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பையும் தேவையான அளவு போட்டு நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஃபைவ் மினிட்ஸில் இப்படி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ஆல்ரெடி ஆயிலே எல்லா காய்கறிகளும் வெந்துச்சு. காய்கறி எல்லாமே முன்னாடியே நல்லா வெந்துச்சு. ஃபைவ் மினிட்ஸில் மூடி போட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய்லாம் ஓரளவுக்கு நல்லா கரையிலலாம் எண்ணெய் வந்திருக்குது. நாங்கள் எப்போவுமே குழம்பு தண்ணியாக தான் வைப்போம். அதனால் எங்களுக்கு இதே மாதிரி தான் இருக்குது. நாங்கள் ஆஃப் பண்ணிவிடுவோம். நீங்கள் வந்து உங்களுக்கு குழம்பு கட்டியாக வேணுன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு அடுப்பில் விட்டுருங்க.
இப்போ நல்லா பிரிஞ்சு எண்ணெய் வந்துச்சு. குழம்பு சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. காரக்குழம்பு எல்லா காய்கறிகளும் போட்டு நல்லா அழகாக சூப்பராக தயாராகிடுச்சு. அதுக்கு கூட்டுக்கு அவிச்ச முட்டை அல்லது கேரட் கூட்டு, அப்பளம், பொரியல், கீரை கூட்டு எதுனாலும் நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி காரக்குழம்பு வச்சு பாருங்கள். உங்களுக்கும் இதே மாதிரி சுவையாக வரும். வச்சு பார்த்துட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.